ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து மூன்றாம் திருமொழி எட்டாவது பாசுரம், குழமணி தூர பாசுரம். கவள யானை பாய்புரவி தேரொடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளன் தன் தமர் கொல்லாமே. தவளமாடம் நீடு அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண ஆடீர் குழமணி தூரமே. கவள யானை பாய்புரவி தேரொடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளன் தன் தமர் கொல்லாமே. தவளமாடம் நீடு அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண ஆடீர் குழமணி தூரமே. கவள யானை ஒன்றும் இல்லை, கவளங்கவளமாக உணவு அருந்துவதால் அது கவள யானை. கவள யானை புரியுறதா? கவளங்கவளமாக அது சாப்பிடும், அதனால் அது கவள யானை. பாய் புரவி விரைந்து ஓடுகின்ற தேர், சாரி புரவின்னா குதிரை, விரைந்து ஓடுகின்ற குதிரை. தேரோடு தேர்ப்படை, தேரோடு அதாவது யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை இவைகளோடு அரக்கரெல்லாம் துவள, அரக்கர்கள் எல்லாம் துவண்டு அழிந்து போகும்படியாக, புரிஞ்சுக்கோங்க. அரக்கரெல்லாம் துவள வென்ற, இவர்களையெல்லாம் வென்ற ஜெயித்த வென்றியாளன் தமர், வென்றியாளன் வெற்றி பெற்ற ராமபிரானுடைய தான் தவன் வெற்றியாளன் தன் தமர் அவனுடைய கிங்கரர்கள் வானரர்கள், தமர்னா அவர்கள் அடியாட்கள், வானரர்கள் கொல்லாமே, நம்மை கொல்லாமல் இருப்பதற்கு இதை பண்ணணுங்க. புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். கவள யானை பாய் புரவி தேருடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளன் தந்தமர் கொல்லாமே. அந்த வென்றியாளன் அவனுடைய அடியார்கள், அவனுடைய சைன்யத்தில் இருப்பவர்களான வானரர்கள் நம்மை கொல்லாமல் இருப்பதற்காக இந்த காரியத்தை பண்ண. என்ன காரணம்? தவள மாடம் நீடு அயோத்தி காவலன். தவளம்னா இந்த இடத்துல வெண்மையான மாடங்கள் நிறைந்திருக்கிற அயோத்தி மாநகரத்தின் காவலனான தசரதன், அவனுடைய காவலன் தன் சிறுவன், தசரதனுடைய புத்திரனான குவளை வண்ணன், குவளை மலர் போன்ற நிறத்தை உடையவன், காயா பூ நிறத்தை உடைய கண்ணன், அப்போ ராமன். தவள மாடம் நீடு அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண, அந்த ராமபிரான் பார்க்கும்படியாக ஆடீர் குழமணி தூரமே. தவள மாடம் நீடு அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண ஆடீர் குழுமணி தூரமே. ரொம்ப சிம்பிளாக வானர சைன் சைன்யங்கள் நம்மளை நம்மை கொல்லாமல் இருப்பதற்காக அயோத்தி மாநகரனுடைய காவலனான சக்கரவர்த்தி திருமகனுடைய அவன் காணும்படியாக நாம் நாம் ஆடுவோம் குழமணி தூரம் அப்படின்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை, பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். கவள யானை பாய்புரவி தேரொடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளன் தந்தமர் கொல்லாமே தவள மாடம் நீடு அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண ஆடீர் குழமணி தூரமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.